திருகோணமலை தம்பலகாமத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் மருதங்கேணி, பிரித்தானியா லண்டன் ஈஸ்ட்ஹாம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வல்லிபுரம் சிவபாலன் அவர்கள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் வல்லிபுரம் தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், சின்னத்தம்பி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், நாகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ஜெயவதனன், ஜெயதாரணி, ஜெயபாமினி, ஜெய வினோதன் ஆகியோரது அன்பு தந்தையும், கானப்பிரியா, தவமேனன், ஜனாதீவன், துவாரகா ஆகியோரின் அன்பு மாமாவும், ராஜேஸ்வரி, வள்ளிநாயகி, காலம் சென்றவர்களான விஜயராசா, பரமேஸ்வரி மற்றும் தியாகேஸ்வரி, காலம் சென்ற பாலசுப்ரமணியம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற தெய்வானை பிள்ளை, நவமணி, காலம் சென்ற கந்தசாமி, விஸ்வலிங்கம், குணரத்னம் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும், அருந்தசன், சைலா, அருச்சணன், அமிர்தனன், அர்ச்சயா, அபியங்கா, அர்ச்சயன், அபினா, அபிதா, அபிதன், அபிஷா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.